இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 24 மற்றும் 25ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோகராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டு போனான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்த விஷயத்தை தம்முடைய சீஷர்களுக்கு உவமைகள் மூலமாக புரிய வைக்க தொடங்கினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரம் எடுத்து பரலோக ராஜ்யத்தை மனிதர்கள் மத்தியில் கொண்டு வந்தார். ஆனால் அவரை எதிர்த்து அலட்சியம் செய்து மனிதன் ஆண்டவருடைய ராஜ்யத்தை எதிர்த்து அலட்சியம் செய்தான். பரலோக ராஜ்யத்தை குறித்ததான சில சத்தியங்களை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக, இது மனிதனுடைய இருதயத்தின் அந்த நிலைமையோட தொடர்புள்ளதா இருக்கிறது. எது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையில் அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்வதாகும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவ பாரத்தை சுமந்தவராய் ஆண்டவர் மூலமாக மனுக்குலத்தின் மேல் வரவேண்டியதாய் இருந்த தண்டனையை தாமே சிலுவையில் சகித்துக் கொண்டார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். அவர் பாவம் மற்றும் மரணத்தின் மேல் வெற்றி சிறந்து மனுக்குலத்திற்கு இரட்சிப்பின் வழியை ஆயத்தம் செய்தார். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து ஆண்டவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.